யாரெல்லாம் ப்ரெக்னன்சி ட்ராக் வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்ப்பா, விஜய் காவேரி சீக்கிரமே சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. காவேரிக்காக நம்ம விஜய் எவ்வளோ செய்கிறாருப்பா. ஆனால் நம்ம காவேரி தான் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம விஜயை விட்டு தள்ளி தள்ளி இருந்து விஜய் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சீக்கிரமே மனசு மாறினா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தூங்காமல் கூட நர்மதாக்காக வந்து அந்த ப்ராஜெக்ட்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம காவேரிக்குமே தெரிய வருது. காவேரி ரொம்பவே வந்து விஜயை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. நமக்காக இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரே, நிம்மதியாக கூட அவர் சாப்பிட முடியலையே, எல்லாமே வந்து நம்மளுக்காக தான் பண்ணிகிட்ருக்கிறாரு, நம்ம அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் அவர் கூட சரியாக கூட பேசுகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்காக சாப்பாடு செஞ்சு அவங்க கையாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்காக ஊட்டி விட்றாங்க. இதை பார்த்த விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவே மன நிறைவோடு இருக்கிறாரு. இங்கே காவேரி கிட்ட வந்து கேட்குறாரு, டெய்லியும் இதே மாதிரி வந்து வருவியா காவேரி, எனக்கு உன் கையில் சாப்பிடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வயிறாரையும் மனசாரையும் வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. இங்கே காவேரியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் போயிட்டு தாத்தா பாட்டியோட இருங்க, இந்த மாதிரிலாம் எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமாக காவேரி, உனக்காக வந்து நான் எவ்வளோ கஷ்டம் வேணாலும் வந்து நான் படுவேன், அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஆனால் நீ என் கூட வரணும், நான் எவ் அதுதான் எனக்கு முக்கியம், அதுக்காக நான் வந்து என் உயிரை கூட கொடுப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி கோவப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க விஜய், ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறனால இன்னுமே அம்மாவுக்கு கோவம் தான் வரும், நீங்கள் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறீங்க, கொஞ்சம் மாற்றிக்கோங்க, அவங்கள கோவப்படுத்துகிற மாதிரி எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் நர்மதாவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், ரொம்பவே thanks, நாங்கள் உங்களை கண்டுக்காமல் இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லை பார்த்தீங்களா, யா எங்கள் வீட்டில் யாருக்கு எதுனாலும் ஒரு சின்ன கஷ்டம்னா கூட வந்து நீங்கள் துடிச்சு போயிடுறீங்க. இப்போது குமரன் மாமாவை எடுத்துக்கோங்க, அவர் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கே நீங்கள் தான் ஒரு காரணம், அதை வந்து அவருமே மறக்கலை, நாங்கள் யாருமே மறக்கலை, அம்மா உங்கள் மேலே இருக்கிற கோவத்தினால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் அவங்க பண்ணுறது பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே கோவம் குறையுமான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கையே இல்லை, அதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அதை பற்றிலாம் நீ எதையுமே யோசிக்காத காவேரி, அது வந்து என்னோடய விஷயம் சரியா, நான் கண்டிப்பாக அத்தையோட மனசை மாற்றுவேன், அவங்களே நீ தான்ப்பா காவேரிக்கு பொருத்தமான ஒரு பையன், நீ கூட்டிகிட்டு போப்பா காவேரி உன் கூடயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வைப்பேன், இது வந்து நான் உனக்கு பண்ணித்தர சத்தியம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே ச சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாமாக இருந்துக்கிட்டு காவேரியை காணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி காவேரின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. சரி விஜய் நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குடுகுடுன்னு நம்ம விஜய் வீட்டிலேருந்து நம்ம காவேரி அவங்க வீட்டுக்கு ஓடிடுறாங்க. இங்கே காவேரி வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏய் இப்போ எங்கடி போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கம்மா நான் போக போகிறேன், வெளியே தான் இருந்தேன். எங்கேயுமே போகக்கூடாதம்மா, என்னம்மா உன்னை விட பெரிய ஒரு இதாக போச்சு, அட போம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்குள்ளே குடுகுடுன்னு ஓடிடுறாங்க நம்ம காவேரி. இங்கே விஜய் பேசுனதையே நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜய் நினச்சி அவங்களுக்கு ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குது. நம்ம விஜய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் நம்ம கையால் வந்து சமைச்சு அவருக்கு கொடுக்கணும், பாவம் அவர் ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்ப ரொம்பவே கெடுத்துக்கிட்டாரு, அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மாவுக்கு காவேரி மேலே டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா அவங்க நடந்துக்கிறதுல கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. அவங்க காவேரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, ஏன் இவ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறா, எல்லாம் அந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் இவ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறா, ஆனால் அவள் ஃபேஸில் சந்தோஷம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதும் போல் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அந்த அப்பளம் ஆர்டரை வந்து கொடுக்குறதுக்காக அந்த கடைக்கு போகிறாங்க. ஒரு பக்கம் மறைமுகமாக நம்ம விஜய் காவேரிக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி இது வந்து நம்ம கெஸ் பண்ணது தான், கண்டிப்பாக காவேரியோட பிஸ்னஸ்க்கு வந்து நம்ம விஜய் வந்து ஹெல்ப் பண்ணுவார், பெரிய பெரிய ஆர்டர்லாம் வந்து எடுத்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரி ஆட்டோவில் போயிட்டு இப்படி கஷ்டப்படுறது இங்கே சாரதாமாவுக்கு கூட ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. அதனால சரி எதுனாலும் அடகு வச்ச பொருள் ஏதாவது ஜுவல்ஸ் அடகு வச்சாச்சும் நான் உனக்கு ஸ்கூட்டி எடுத்து தரேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வேணாம், நான் அந்த அப்பளத்தை விற்றே தான் நான் ஸ்கூட்டி வாங்குவேன், அதில் வர பணத்தில் தான் அந்த மாதிரி வந்து நம்ம காவேரி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி காமெடியாக தான் இருக்கும். இவ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறா, இவ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு மூவியை சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. இப்போது அதுக்காக நம்ம விஜய் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. இங்கே நம்ம காவேரிக்கு ஆர்டர் எடுத்து தந்தது மட்டும் இல்லாமல், ஆர்டர் எடுத்து தந்தாருன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, அவரே தான் வந்து காசு கொடுத்து வந்து அந்த அப்பளத்தெல்லாம் வாங்கிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த பண்ண சொல்லி வந்து கேட்குறாரு. இங்கே காவேரி வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து நம்ம விஜய் வந்து பே போயிட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, இவங்களோட அப்பளம் பிடிச்சி இவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்ததா சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்கூட்டியை மட்டும் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதை எப்படிப்பா அவங்க ஏற்றுக்க முடியும், அதை எப்படி ஒரு அப்பளம் பிடிச்சி போய் ஸ்கூட்டியை யாராச்சும் வாங்கி தருவாங்க அந்த மாதிரி வந்து இங்கே நம் அந்த ஓனர் வந்து கேட்டுட்ருக்கிறாரு. அதெல்லாம் அப்படி தான், அதெல்லாம் வந்து ஒரு ஒன்று பிடிச்சிச்சின்னா வந்து கிஃப்டாக என்ன வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி இதை மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு என்னோடய ஒய்ஃபு தான், நாங்கள் வந்து பிரிஞ்சிருக்கோம், அந்த அவள் என் ஒய்ஃப் ரொம்பவே கஷ்டப்படுறா, நான் என்ன சொன்னாலும் நான் என்ன பண்ணாலுமே அவள் ஏற்றுக்க மாட்டா ஸ்ட்ரைட்டாக பண்ணால், அதனால தான் நான் இப்படிலாம் வந்து பண்ணுறேன், ப்ளீஸ் எனக்காக உங்கள் பையனாக நினச்சி இதை எனக்காக பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்கவுமே அந்த ஓனர் இருந்துக்கிட்டு சரிப்பா நீ இவ்வளோ சொல்கிற நான் உனக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்போதும் போல் காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அப்பளத்தை வந்து கொடுக்கறதுக்காக கடைக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் உனக்கு நிறைய ஆர்டர் வந்திருக்குமா, அப்பளம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கான், இன்னும் உனக்கு வந்து இரநூறு முந்நூறு ஆர்டர் வந்து தரதா சொல்லியிருக்கிறாங்க. நான் உனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உன் அப்பளம் ரொம்பவே பிடிச்ச ஒருத்தவங்க வந்து உனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூட்டியோட சாவியை வந்து கொடுக்குறாங்க. வெளியே தாம்மா இருக்குது, நீ எடுத்துகிட்டு போ போகும்போது உனக்கு வந்து அவங்க கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க, நீ கண்டிப்பாக இதை ஏற்றுக்க தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அது எப்படி ஒரு அப்பளம் பிடிச்சி போயிட்டு ஸ்கூட்டியெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகப்பட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இது, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம்தான், அவங்க பணக்காரங்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான் வந்து சரி உனக்கு வந்து ஸ்கூட்டி வாங்கி தந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் காவேரி தயங்கி தயங்கி வந்து இருக்கிறாங்க. அம்மா யோசிக்காதம்மா, அப்புறம் வந்து அப்பளம் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க, நீ இதை இந்த கிஃப்ட்டை ஏற்றுக்கலைனா அந்த மாதிரி வந்து சொல்லவும் சரி நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூட்டியை நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே ஸ்கூட்டியில் காவேரி வரதை பார்த்துட்டு சாரதாம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது யார் ஸ்கூட்டடி, என்னடி புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம அப்பளம் பிடிச்சி யாரோ கிஃப்ட்டு பண்ணாங்களாம்மா, அந்த ஓனர் வந்து கொடுத்தாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா சா இப்படிலாம் நல்ல மனுஷங்களாம் அந்த உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நானே வந்து உனக்கு எடுத்துடணும் தாண்டி ஆசைப்பட்டேன், நீ இவ்வளோ கஷ்டப்படுற ஆட்டோவில் போயிட்டு வர்றது சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு நல்ல மனுஷன் பார்த்தீங்கன்னா உனக்கு ஸ்கூட்டியே வாங்கி தந்துட்டாங்க பார்த்தியா, இதாண்டி கடவுளோட செயல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு இங்கே தா பாட்டி சாரதாம்மா எல்லாருமே காவேரி கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. இது எல்லாம் யாரோட செயல், எல்லாம் என்னோட செயல் தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வந்த காவேரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரே வாமிட்டாக வந்துட்டுருக்கு, ஒன்றுமே புரியலை, இதுக்கு இப்படிலாம் வாமிட் வந்துட்டுருக்கு, ஒரு நாள் கூட இப்படிலாம் வந்து நம்மளுக்கு ஆனது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, டேட்டுமே தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு இந்த ஒரு நாள் நடந்துச்சுல, விஜயும் காவேரி வந்து நல்லா சந்தோஷமாக இருந்த அந்த நாளை வந்து நம்ம காவேரி ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அப்படியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக போயிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்பவே வாமிட் வர மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் மெடிக்கலில் ஒன்று வாங்கிட்டு வர சொல்கிறேன், போயிட்டு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி சொல்லு, உனக்கு நான் வாங்கிட்டு வராமல் வேறு யாருக்கு வாங்கிட்டு வர போகிறேன், என்ன வேணுமோ சொல்லு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அதை வந்து வாய் வாயால் சொல்லாமல் ஒரு பேப்பரில் வந்து காவேரி எழுதி கொடுத்துட்றாங்க விஜய்கிட்ட. இது என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. யாருக்கு, உனக்கா ப்ரெக்னன்சி கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இல்லை அக்காவுக்கு, மாமா வெளியே போயிருக்கிறாரு, அதனால் வந்து அவர்கிட்ட சொல்ல முடியாது என்னால், அவள் உடனே இப்போ செக் பண்ணணும்னு சொன்னா அதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் எப்போதும் போல் காவேரியை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நான் கூட உனக்குன்னு நினச்சேன், தப்பாக நினச்சிட்டேன் போலயே, பரவாயில்லையே குமரன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறாரே, இது நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டட் பண்ணாத ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிண்டலாக நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அட போங்க, சொன்னதை மட்டும் பண்ணுங்க, போயிட்டு வந்து கொஞ்சம் ஒரு சைகை கொடுங்க, சரிங்களா, நான் வந்துடுறேன் வீட்டிலேருந்து, நான் இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம விஜய்வும் பார்த்திங்கன்னா மெடிக்கலுக்கு போயிட்டு வந்து அந்த ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு வராங்க. நம்ம காவேரி சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு கொடுத்து பார்த்திங்கன்னா காவேரியை வர வைக்கிறாங்க. இங்கே காவேரியுமே துள்ளி குதிச்சுட்டு வந்து வராங்க. வந்ததுமே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி பாத்ரூம்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இங்கே கா விஜய்க்கு ஒரே டவுட்டாக இருக்குது, என்ன கங்காவுக்கு சொல்லிட்டு இவ எதுக்கு இதை கொண்டு பாத்ரூமுக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்ம காவேரி அவ்வளோ சந்தோஷமாக வெளியே வராங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம விஜய் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. எதுக்காக காவேரி இதை கொண்டு உள்ளக்க போனால் ஒன்றுமே புரியலையே, ஒன்றுமே நம்மக்கிட்ட வந்து சொல்லவும் மாட்டல, ஒருவேளை அப்படியா இருக்குமா எப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் அப்படியே கற்பனையிலேயே மிதந்துட்டுருக்கிறாரு. இங்கே வெளியே வந்த காவேரி பார்த்தீங்கன்னா வந்ததுமே விஜயை வந்து கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு அப்போவே புரியுது, காவேரி என்னாச்சு உனக்கு தான் நீ வாங்கிட்டு வர சொன்னையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் விஜய், எனக்கு டேட் தள்ளி போயிருக்கு, அதே மாதிரி எனக்கு வாமிட்டு மயக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்ன செக் பண்ணையா, என்ன வந்தது, டபுள் கோடாக காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டா கிட்ட நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்குறாங்க. அதை வாங்கி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு அளவு கடந்த சந்தோஷம். அதில் வந்து டபுள் கோடு இருக்குது பாசிட்டிவ்னு சொல்லிட்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆனந்த கண்ணீரே விடுறாரு. இது போதும் காவேரி, எனக்கு வந்து நீ இவ்வளோ பெரிய சந்தோஷம் கு சந்தோஷத்தை கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம்தான். பாருவேன் நம்மளை வந்து உங்கள் வீட்டில் வந்து பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அந் நம்மளை அந்த கடவுளே வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டாரு பாரு, இதான் நம்மளோட காதல் காவேரி, நம்ம எப்போவுமே லைஃப் லாங் வந்து இதே மாதிரி ஒன்றா தான் இருப்போம், அவ்வளோதான், நம்ம குழந்த வரப்போகிறான்ல, அவ்வளோதான், இனி சந்தோஷம் தான் நம்ம வாழ்க்கையில் வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜயை பார்த்த மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன் காவேரி எதுக்காக அழுகிற, இதை எப்படி வீட்டில் சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கு நீங்கள் சந்தோஷப்படுறத பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இது அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்களே, அதுவும் எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் நீ எதுவுமே யோசிக்காத காவேரி, நீ இந்த டைமில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், மற்ற விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளே எத்தனையோ பேரை பார்த்துருப்போம், வீட்டை எதிர்த்து லவ் பண்ணி வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. குழந்தைன்னு சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்கள ஏற்றிருப்பாங்க.
நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளர்லேயே. அந்த மாதிரி வந்து நம்ம காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக படுத்த நிறையா விஷயங்களை வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஆனால் அது உண்மை தானே, ரியலாக வந்து அப்படி தான் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீ போயிட்டு இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு அத்தைக்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காவேரி தயவு செஞ்சு வா, நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், என்னால் இனியும் உன்னை வந்து பிரிஞ்சு இருக்க சத்தியமாக முடியாது, உன்னை இந்த டைமில் நான் அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்கணும், நீ ராணி மாதிரி அந்த வீட்டில் வந்து அப்படியே இருக்கணும், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே போகிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த காவேரி உண்மையை சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்களா இல்லை மறைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. அதே மாதிரி சாரதாம்மாவோட முடிவு இதை எப்படி ஏற்றுக்குவாங்க, இல்லை காவேரியே வேணாம் அந்த குழந்தையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.